ஹாய் ஹலோ மக்களே, welcome to selfie talks. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மக்களே. அந்த பெல் ஐக்கன் பக்கத்தில் வந்து ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஜாயின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜாயின் ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து மெம்பர்ஷிப் ஆகிக்கிங்க. அப்படி நீங்கள் மெம்பர்ஷிப் ஆகிக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோக்களும் நாங்கள் கொடுக்குற தகவல்களும் பிரத்யேகமாக உங்களுக்கு வந்து சேரும் மக்களே. ஓகேங்களா? நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ளே உள்ளே வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிரவுண்ட்நட் நிலக்கடலை. நிலக்கடலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான அத்தியாவசிய தேவை. ஏன்னா வந்து எண்ணெய் வந்து எல்லாத்துக்கும் பயன்படும். கிரவுண்ட்நட் ஆயில் தான் எல்லாருமே வந்து சமையலுக்கு பயன்படுத்துகிறோம். ஸோ அதனால் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வந்து கிரவுண்ட்நட் வந்து வகிக்குது. சரிங்களா? அது வந்து எந்தெந்த ஏரியாக்களில் எந்தெந்த பகுதிகளில் எந்தெந்த விலையில் கிடைக்கிது அப்படிங்கிற தகவலை வந்து இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா Telangana மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மஹபூப் நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் நாலாயிரம் ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தாயிரத்தி இருபது. அப்போ நாற்பது ரூபாயிலேருந்து நூறுரூவாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆந்திர பிரதேச மாநிலத்தில் யாமி நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒரு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தாயிரத்தி பத்து ரூபா. அப்படின்னா ஐம்பத்தி மூணு ரூபாயிலேருந்து நூறுரூவாய்க்குள்ளே நமக்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்தது ஆந்திர பிரதேஷ் மாநிலத்தில் அதானி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா. அப்போ முப்பத்தி ஏழு ரூபாயிலேருந்து நூற்றி ஒரு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்தது ஆந்திர பிரதேச மாநிலத்தில் கர்னூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ஒம்பதாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒம்பது. அப்போ ஐம்பத்தி ஒம்பது ரூபாயிலேருந்து தொள்ளாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒம்பது. அப்போ ஐம்பத்தி ஒம்பதுலேருந்து தொண்ணூத்தாறு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து Telangana மாநிலத்தில் நாராயண்பேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ஒம்பதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒம்பது. அப்போ முப்பத்தி ஒம்பது ரூபாயிலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து வந்து குஜராத் மாநிலத்தில் ராஜ்கோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் நாலாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு மேக்ஸிமம் ப்ரைஸ் ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது. அப்போ நாற்பத்தி எட்டு ரூபாயிலேருந்து எழுபத்தி நாலு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஜான்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபது. அப்போ அறுபத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து அறுபத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மௌரானிப்பூர் இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா. அப்போ அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது.
அடுத்து உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் மஹோபான்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஆறாயிரத்தி இரநூறுவாய்க்கும் ஆறாயிரத்தி இருபது ரூபா, அப்போ அறுபது ரூபாயிலேருந்து அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து குஜராத் மாநிலத்தில் ஜஸ்டான்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஆறாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுரூவாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ஏழாயிரத்தி நூறுரூவா, அறுபத்தெட்டு ரூபாயிலேருந்து எழுபத்தி ஒரு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து Telangana மாநிலத்தில் ஜன்கோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் எட்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு, அறுபத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து எண்பத்தி எட்டு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா Telangana மாநிலத்தில் திருநாமல்கிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஆறாயிரத்தி அறநூற்றி ஒம்பது, மேக்ஸிமம் ப்ரைஸ் எட்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒம்பது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அறுபத்தி ஆறு ரூபாயிலேருந்து எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா Telangana மாநிலத்தில் டண்டூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இங்கே வந்து மினிமம் ப்ரைஸ் எட்டாயிரத்தி நானூற்றி பத்தொம்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது, அப்போ எண்பத்தி நாலு ரூபாயிலேருந்து எண்பத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து குஜராத் மாநிலத்தில் போர்பந்தர், இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஐயாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ஆறாயிரத்தி நானூறுரூவா, அப்போ ஐம்பத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து அறுபத்தி நாலு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து Telangana மாநிலத்தில் சக்தியால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் மூவாயிரத்தி எட்நூற்றி பதினோரு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் நாலாயிரத்தி நூற்றி பதினஞ்சு, அப்போனா முப்பத்தெட்டு ரூபாயிலேருந்து நாற்பத்தி ஒரு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து முக்கியமாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்பியூர் ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் நாலாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் நாலாயிரத்தி முந்நூறு, அப்போ நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்து கிரவுண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜி டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் இருக்குது. இந்த ரகம் பார்த்தீங்கன்னா எங்கே கிடைக்குதுன்னா Telangana மாநிலத்தில் பெடப்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் நாலாயிரத்தி எழுபது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று, அப்போ நாற்பது ரூபாயிலேருந்து நூற்றி மூணு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்தது ground nut new புது ரகம் வந்து பார்த்திங்கன்னா Telangana மாநிலத்தில் கல்வாக்குர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஆறாயிரத்தி நூற்றி பன்னெண்டு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தாயிரத்தி ரெண்டு, அப்போ அறுபத்தி ஒரு ரூபாயிலேருந்து நூறு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. அடுத்து Telangana மாநிலத்தில் நாகர்குர்னூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் நாலாயிரத்தி இரநூத்தி மூணு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் பத்தாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது, நாற்பத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து நூற்றி ஒரு ரூபாய்க்குள்ளே நமக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து Telangana மாநிலத்தில் கேசமுத்ரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் எட்டாயிரத்தி நூற்றி பதினோரு ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது, அப்போ எண்பத்தி ஒரு ரூபாயிலேருந்து எண்பத்தி ஏழு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது.
அடுத்து Telangana மாநிலத்தில் வனப்பர்த்தி டவுன், இந்த டவுனில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று, மேக்ஸிமம் ப்ரைஸ் ஏழாயிரத்தி எழுநூறு. அப்போ எழுபத்தி மூணு ரூபாயிலேருந்து எழுபத்தி ஏழு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ground nut old, இந்த ரகம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே கிடைக்கிது அப்படின்னா Telangana மாநிலத்தில் கல்வாக்குறிச்சி இந்த APMC யில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே இருக்குது, நியூவும் இருக்குது ஓல்டும் இருக்குது. மினிமம் ப்ரைஸ் ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்போது, மேக்ஸிமம் ப்ரைஸ் ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபாயிலேருந்து நமக்கு இந்த APMC யில் வந்து ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட்நட் கெர்னல் எயிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏ ஒரு வந்து ஒரு ரகம் இருக்குது. இந்த ரகம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் தமிழகத்தில் இருக்குது. தமிழகத்தில் உள்ள APMC யில் இந்த ரகம் வந்து அதிகமாக கிடைக்கிது. அதை வந்து நம்ம பார்க்கலாம். முக்கியமாக தமிழகத்துன்னு போட்டிருக்காங்க. அடுத்து வந்து ரெண்டு ரகம் groundnut P O D S forty K G, P O D S forty K G ஒன்று இருக்குது, groundnut கர்னல் எயிட்டி கேஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழக அளவில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு நமக்கு வந்து கிடைக்கிது மக்களே. சரிங்களா? மற்ற ரகம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியாவில் நான் சொன்ன அந்த ஏரியாக்களில் வந்து நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இந்தந்த ஏரியாக்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஏரியாவில் எங்கே வந்து கம்மியாக கிடைக்கும் அப்படிங்கிற தகவலை இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபாயிலேருந்து நூறுரூவா நூற்றி பத்து ரூபா வரைக்கும் நமக்கு வந்து இன்றைக்கி டேட்டுக்கு வந்து ரேட்டு வந்து போயிட்டுருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்தந்த ஏரியாக்களில் எந்த அளவுக்கு பொருள் வந்து விலை மலிவாக கிடைக்கிது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் ஏரியாவில் உள்ள APMC யில் எந்த அளவுக்கு கம்மியாக கிடைக்குதுங்கிற தகவலையும் நீங்கள் கொஞ்சம் ரீசெக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போய் அங்கே எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ இன்றைக்கி டேட்டுக்கு வந்து முக்கியமாக கிரவுண்ட் நட் நிலக்கடலை எங்கெங்கே கிடைக்குது அப்படிங்கிற தகவலை பார்த்துருந்தோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அற்புதமான பிஸ்னஸ் வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் selfie Talks. Thanks bye மக்களே, பாய்.